நாம் உணவாக உட்கொள்ளும் உணவுக்குள்ளும் நஞ்சின் தன்மை இணைந்து, ஆக எவ்வளவு உயர்ந்த பதார்த்தங்கள் செய்தாலும் நஞ்சு கலந்து விட்டால் அந்த உணர்வின் சுவையாக தான் மாற்றும். அவருடைய செயலாக்கங்கள் எதுவோ அதன் நிலைகளுக்கே செயலாக்கும். இதை போன்றுதான் இந்த உணர்வுகள் நமக்குள் நஞ்சு கலந்ததாக மாறி மாறி மனிதன் மனிதன் என்ற நிலைக்கு இல்லாதபடி நாம் பரிணாம வளர்ச்சியில் எப்படி நாம் வளர்ந்து வந்து இன்று ஒளியின் சரீரம் பெற்றோமோ அதை இழந்து பரிணாம வளர்ச்சியின் வளர்ச்சி நமக்குள் கூட்டி அசுர உணர்வு கொண்டு அந்த உணர்வின் தனக்குள் வரக்கும் போது தேய்பிறையான நிலைகளுக்கு செல்லுகின்றோம். ஆனால் மிருக நிலைகளில் ஒன்றை ஒன்று தாக்கும் போது அந்த வேதனையின் உணர்வுகள் அதற்கு தெரிவதில்லை. மனிதனான பின் இந்த உணர்வின் வேதனையின் உணர்வுகள் நமக்குள் தெரியும். ஆகவே மனிதனான பின் இந்த இந்திர லோகத்திற்குள் நாம் நரக லோகத்தையே சிருஷ்டிக்கின்றோம். ஆகவே வேதனை படுவதைக் கண்டு நாம் மகிழ்ச்சி பெறும்போது அந்த வேதனை உணர்வுகள் நமக்குள் வளர்ந்து அந்த நரக வேதனையவே நாம் அனுபவிக்கிறோம். இதை போன்றுதான் அந்த அருள் ஞானியின் உணர்வை நமக்குள் வளர்த்து இந்த தீமைகளை நாம் நமக்குள் வராதபடி விநாயகர் சஷ்டி தீமைகள் நிலைகளை அதை நிறுத்தல் வேண்டும். நமது வாழ்க்கையில் எப்போது கண்டாலும் எந்தகைய நிலைகளை நாம கேட்டுணர்ந்தாலும் பத்திரிகை வாயில படித்தாலும் அடுத்த கணம் ஈஸ்வரா என்று அங்கே சொல்லி அந்த உணர்வினை நாம் மாற்றுதல் வேண்டும். அப்படி மாத்துறதுக்கு நம்ம எண்ணம் வராது. முதல்ல படிச்சிடுறோம், என்ன உலகம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போவோம். ஆனா அந்த உணர்வு இயக்கும் போது இந்த நினைவு வராது. அந்த நினைவை நாம கட்டாயப்படுத்த வேண்டும். அந்த மகிழ்ச்சி நான் சக்தி நான் தர வேண்டும் என்ற இந்த உணர்வை எடுக்கணும். இப்ப நோய் வந்துடுச்சுன்னா கட்டாயப்பட்டு கசப்பான மருந்தை சாப்பிட்டு அந்த நோயை நாம நீக்கிறோம். நமக்குள் அந்த வேதனை என்ற உணர்வின் தன்மை, அந்த ஞானி உணர்வு கசப்பு வெறுக்கும் தன்மை, அது எப்படி நமக்குள் என்ன செய்யும், இது உழாது. அப்ப அதை உள்ளுக்கே செலுத்தி இந்த கசப்பினை மாற்றுதல் வேண்டும். அந்த மாற்றுதல் வேண்டும் என்றால் எடுக்கும் சக்தி வேண்டும். உங்களுக்கு எடுக்கும் சக்தி வந்தாலும் சந்தர்ப்பம், இந்த நூல் முதல்ல சொன்ன பாருங்க, சாயத்துல அந்த திரவகத்தை அளவுகோல் எப்படி ஊத்துவது, நாம் சீக்கிரம் உருவாக்கலாம்னு சொல்லிட்டு அதை போட்டு பேர் வாங்குறதுக்கு திரவத்தை ஊற்றி விட்டால் சாயம் நல்லா நிற்கும், அப்புறம் துணி இதை. ஆக இதுல குறைச்சி நாம காணலாம், லாபம் ஜாஸ்தி பெறலாம், எந்த சாயம் போயிடும், பேர் போயிடும். இப்படியும் போகும் அப்படியும் போகும்.
ஆகையினால இதை நாம அந்த மகிழ்ச்சியின் உணர்வுகள் உங்களுக்குள் திரும்ப திரும்ப சொல்வதுடைய நோக்கமே, நாம் பலகாலம் நாம பதிந்த நிலைகள் ஏராளம் ஏராளம். அது ஒவ்வொரு சமயத்திலும் அந்த உணர்வு எதைக்காக வேண்டி உணர்வை வந்தும் அந்த மனம் வரும், நினைவு வரும், இயக்கம் அது வளரும். இப்ப சாமி சொன்னா நான் ஆத்ம சுத்தி செய்யணும், இதை தொடச்சிருவீங்க. அடுத்தவன் யாரோ நம்ம இடைஞ்சல் பண்ணிடுவோம், அந்த உணர்வு வரும், தொடர்ச்சி நம்ம வருது. அப்ப அந்த உணர்வு வர போகும்போது இந்த இடைஞ்சல் தன்மை இதுவும் சேர்த்து வரும், இதுவும் வளரும், அதுவும் வளரும். அப்ப அது வளராமல் தடுக்க வேண்டும் என்றால் இரவிலே நாம் புலனடங்கி தூங்கும் போது இதை செய்ய வேண்டும். ஆத்மசுத்தி சப்த ரிஷிகளையும் நான் சக்தி நான் தரணும், என் உடல் முழுது பண்ணணும், என் ஜீவாத்மா பெறணும் அப்படிங்கிற இந்த வகையில எண்ணணும். இதை எண்ணி தனக்குள் ஆன பிற்பாடு அந்த மகிழ்ச்சியின் சக்தியும் மலரை போல மனம் என்னை பார்க்கிறவங்களுக்கெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு தான் எண்ணணுமே தவிர, எனக்கு ஒருத்தர் கெடுதல் பண்ணாங்க அவங்களை எண்ணிட்டு அவங்களுக்கு கிடைக்கணும்னு சொன்னா அவங்க உணர்வு முன்னாடி வரும். அந்த நஞ்சு நமக்குள் கலந்து நம்ம எடுத்து நஞ்சாதான் மாத்துமே தவிர அவங்களுக்கு வரும். ஏன்னா இந்த உணர்வின் எண்ணங்களை கொடுத்து அது வந்துடும். என்னை பார்க்கிறவங்களுக்கு அது கிடைக்கணும், நான் பார்ப்போருக்கெல்லாம் அந்த நிலை கிடைக்கணும். இப்படி நாம எடுத்துக்கொள்ளணும். ஏன்னா அந்த உணர்வே நினைவுக்கு வரக்கூடாது. ஏனென்றால் அது விஷம். அந்த நினைவுக்கு வந்து அந்த அணுக்கு சாப்பாடு கிடைக்கும், கொஞ்சம் அப்படி நிமிர்ந்து நிற்கும், அப்புறம் அந்த ஆன்மாவை பிறக்கும், இது கிடைக்கிற இரு நான் பார்க்கிறேன்னு இது தடைப்படும். ஆனா இதெல்லாம் நாம் அந்த வரிசைப்படி இதை செய்து நீங்க பழகணும். அதோட மட்டுமில்ல, இன்னைக்கு சொல்றத சாமி மட்டும் சொல்லிட்டு இருக்கேன்னு இருக்கணும். இந்த உணர்வின் ஆற்றலை இந்த பதிவு செய்த ஒவ்வொருத்தருடைய நிலைகளும் அவங்க பெற வேண்டும் என்ற நோக்கத்துல நீங்க சொல்லுங்க. இப்ப கேட்டு இந்த நிலைகள் உங்கள் சிந்தனை வரும்போதை எழுதுங்க. நீங்க வளர்ச்சி பெற்றால்தான் நம்ம குருநாதர் பெற்ற நிலையை உலகு கிடைக்க செய்ய முடியும். நான் ஒருவன் சொல்லிட்டே போனா சொல்லிட்டே இருக்கலாம், சாமி நல்லா சொல்றான்னு ஒரே புகழோடு போயிடும், பொருள் அதோட மறைந்துடும். அந்த நிலை கொடுக்க கூடாது. ஏன்னா இப்ப எனக்கு வயசு 70 ஆகுது. ஆனால் 70 ஆகுது அப்படின்னு என்று சொன்னால் அதை நாம எப்படி இதை உங்களுக்குள்ள வளர்க்க வேணும், வளர்த்திடல் வேண்டும். இப்ப 70 வரையிலும் இருக்கிறோம். என்னோட சேர்ந்த செட்டுகள்ல ரொம்ப பேர் காணோம். என்னோட சேர்ந்த செட்டுகள்ல நிறைய பேர் காணோம். என்னோட சேர்ந்து ஒரு செட்டு நம்ம எங்க பக்கத்து வீட்டுல நாங்க 2 பேரும் விளையாண்டோம். 6 மாசம் முன்ன பண்ணதான். என்னை காட்டிலும் 6 மாசம் கொஞ்சம் வயந்து ஸ்ரீவில்லிபுத்தூர்ல. ஆனா நான் படிப்புல மட்டும், அவர் படிப்புல அன்னைக்கு SSLC படிச்சாங்க. நான் சரியா படிக்காதனால அவங்க அப்பா என்ன செய்யறாரு, டேய் வந்து கொண்டாலே சேரக்கூடாது அப்படிம்பாரு. அங்க போனவொடனே அங்கிருந்து என் காதை முடிக்கிற, நீ வீட்டுக்குள்ளார ஓடுற அப்படிம்பாரு. யாரு? அவங்க அப்பா. அவர் வந்து அமீனாவை வேலை செய்யறாரு.
நாம இங்க போன உடனே விளையாட்டுக்கு இவங்க வீட்டுக்கு தான் போவோம். ஆனா என்னை துரத்தி விடுவாரு. அப்படி துரத்தி விட்டுக்கிட்டு இருந்தாலும் படிப்புல வந்தாங்க. இப்ப இந்த சர்வேயர் உத்தியோகத்துல வந்து இப்ப இந்த இன்னைக்கு இந்தியா தமிழ்நாட்டு லெவல்ல அந்த உயர்ந்த சர்வேயரை கடைசியில அந்த இது பண்ணி ரிட்டையர்ட் ஆனார். ஆனா ரிட்டையர்ட் ஆகி அவருக்கு வந்த பொம்பளை பிள்ளைகளோ 6-7 பிள்ளைகள் அதெல்லாம் கெட்டி கொடுக்கறதுக்கு இருக்கிற பணத்தெல்லாம் செலவழிச்சாரு. பையங்களும் 2 தான். அந்த பையங்களுக்கு புத்தி கொடுக்கல. அவங்களாம் பார்த்து செலவழிச்சு கடன்களை உருவாக்கிட்டாங்க. அப்ப ஏன்னா அவருக்கு பின்ஷன் இப்ப வருது 5000 ரூபாய். ஆனாலும் இப்படி பையங்க செய்துட்டாங்களே அப்படிங்கிற இந்த எண்ணங்கள் வந்துருச்சு. இதுல வாங்கின கடன் 1 லட்சத்தி சில்லறை ஆகி போச்சு. தான் குடியிருக்கிற வீட்டையாவது சமாளிச்சு கொடுத்துடலான்னு நினைச்சார். அப்ப நம்ம அப்பா அம்மா சம்பாதிச்ச சொத்து இப்படி ஆகி போச்சே அப்படிங்கிற இந்த எண்ணத்தை அவர் வளர்த்துட்டார். இந்த வீடு வித்த உடனே அடுத்தாபடி இது பூரா சுருங்கி அடுத்து 4 மாசத்துக்குள்ள ஆல் அவுட். காரணம், இவர் 7-8 பொம்பளை பிள்ளையா இருக்கும்போது தாயை இவர் கவனிக்கல. நான் போகும்போது சொல்லும், அவனை படிக்க வச்சம்பா அப்படி செய்தண்டா அப்படின்னு. நாம இந்த இப்ப இது சாமியானவர் போல இது மேல செய்து என்னை இப்படி தெருவில் விட்டுக்கிட்டு இருக்கிறானே, அதனாலதான் அவனுக்கு இந்த பொம்பளை பிள்ளையெல்லாம் கழிச்சு அவன் செலவழிச்சு பார்த்தா தெரியும். ஆனா அதை அவனு அனுபவிக்கிறானப்பா அப்படின்னு. ஆனா இந்த அம்மாவுக்கு அவன் ஒரு செலவு கொடுக்கலை. அது என்ன செய்யுதுன்னா வீடு இருக்குது, எல்லாம் இருக்குது, ஆப்பஞ்சுட்டு விற்குது, அதை வச்சு சாப்பாடு சாப்பிடுது. அப்ப அந்த மன குமுறல் இங்க விளையுது. பையன் ஒரே பையன் தான், வேற யாரும் இல்லை. ஆனா இந்த அலைகள் அங்க வரப்படும். இது தொடர்ந்து அதே உணர்வு அதை பையங்க செய்யறாங்க. அந்த பையங்கள் செய்தது என்ன ஆகுது? ஆனா பிஞ்சுன்னு வருது. இருந்தாலும் இத இந்த கடனை உள்ளது போச்சு அப்படின்னு இந்த எண்ணும் போது அதே உணர்வு விளைந்து சீக்கிரம் முடிச்சிடலாம். இதே மாதிரி என்னோட சேர்ந்த செட்டுகள்ல வெகு பேரை காணோம். பள்ளியில எடுத்துக்கிட்டாலும் உள்ளுக்கு அடிக்கடி உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருப்போம் குருநாதர் இருக்கும்போது தத்துவத்தை. ஆனா அவங்க எல்லாம் இப்ப காணோம். அப்படிங்கிற போது அந்த உணவின் வளர்ச்சி எதுவோ அதன் நிலைகள் அவர்கள் அடைகின்றார்கள்.
இப்ப நாம குருநாதர் காட்டிய நிலைகள் எல்லோரும் பெற வேண்டும் என்று என்ற அந்த எண்ணத்தின் வளர்ச்சி நமக்குள் கிடைக்குது. ஆகையினால அந்த உணர்வுகள் வளர வேண்டும் என்று அவரை சந்தோஷப்பட விரும்புறேன். அதுதான் எனக்கு மருந்தா கொடுக்குது. இப்ப எத்தனை பேர் நம்ம சொல்றோம், கஷ்டம்னு சொல்லாதீங்க, எனக்கு நல்லாகணும்னு கேளுங்கன்னா யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. அவசரத்துக்கு வந்த உடனே சாமிகிட்ட சொன்னா குறைய நீட்டி போடுவாருன்ட்டு. ஆனா அவங்க உணர்வை நான் கேட்கும் போது நான் பரிந்து நுகர்ந்து இப்படி சொல்றாங்களேன்னு தான் நான் கேட்கணும். இப்படி சொல்ல வேண்டாம்னு சொன்னாலும் அவங்க சொல்றத வேதனைப்படதான் செய்யறேன், சொல்லியும் கேட்க மாட்டேங்க. அந்த விஷயம் எனக்குள்ள கலக்கதான் செய்யுது. எப்படியும் நுகர்ந்து அறியதானே செய்யறேன். இந்த உணர்வுகள் வந்தப்ப நீங்க எது பதிவாயிடுச்சு இந்த ஆன்மால சேரும். அப்புறம் நாம என்ன செய்யறேன், எல்லாருடைய நிலைகள் இங்க உடனே நினைவு வருது. நான் எண்ணத்தை தான் துணியில அழுக்கு கொஞ்சோண்டு பட்டா பரவாயில்ல, அது அதிகமா அழுக்கு கொஞ்சம்னா துவைக்க தேய்க்க தேய்க்க நூலும் தேயுது, சீக்கிரம் புடவை கிழியுது, துணி கிழியுது. அந்த மாதிரிதான் நான் அந்த உணர்வின் தன்மை தனக்குள் எடுத்தாலும் எல்லாரும் நல்லா இருக்குன்னு நினைச்சாலும் அவங்க அந்த உணர்வோட ஒன்றி வர போகும்போது கேட்கும்போது இது கலக்குது. அதை நாம மாத்துறதுக்கு 24 மணி நேரம் நினைச்சிடும் தூங்குறதில்லை. பேருக்கு தான் படுக்கிறேன், நினைவு பூரா எல்லாருக்கும் அந்த நான் பாக்குறவங்களுக்கெல்லாம் அந்த மகிழ்ச்சி நான் சக்தி கிடைக்கணும் அவங்க கிடைக்கணும். இந்த ஆன்மால இது விடாதபடி தடுத்து நின்றுகிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் ஏமாந்தோம்னா உள்ளுக்கு போந்துடும், மற்ற இறைகள் எடுக்க ஆரம்பிச்சு. ஏன்னா நீங்க அப்படி இல்லை, கொஞ்சம் பேர் தானே என்னை தேடி வரவங்களை எப்படி. அதனாலதான் இப்ப இந்த உணர்வை ஒவ்வொருத்தரும் எழுத பழகணும். இப்ப நான் இங்கிலீஷ் கத்துக்கணும்னு சொல்லி எல்லா பாஷையும் அவர் பேசுற மாதிரி நான் பேசணும்னு நினைச்சேன். உனக்கு எதுக்குடா பாஷை அப்படின்னு, பாஷை தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க, நீ இதை கத்துக்கிட்டானா அந்த பாஷைக்கு தகுந்து அவங்க எழுதுறாங்க. நீ இந்த பாஷையில நாட்டம் தெரிஞ்சுன்னா இதை நீ உற்றுவைய எதுக்குடா போற அப்படின்னாரு. அவர் பல பாஷையிலும் பேசுறாரு, இதையெல்லாம் நாம் தெரிந்து சொல்லணும்ட்டு. இந்த பாஷையின் உணர்வுக்கு தான் போகுமே தவிர அந்த உணர்வை எடுத்து ஒருக்குள் பதிவும் போது எதோட இணைதோ அதை இயக்கும். அதனால அவரவர்கள் இதை பெற செய்வதற்கு நீ இந்த முயற்சி எடுங்க. இப்ப சாமி நல்லா சொல்றாருன்னு கேட்டுட்டு நீங்க விட்டுட்டீங்கன்னா நீங்க எல்லாமே தயாராகணும், எழுத்து வடிவுக்கு வரணும், அந்த உணர்வின் தன்மை தான் சிந்திக்கணும். நீங்க ஒவ்வொருட்டாவும் பசத்துல எழுதணும். இப்ப உணர்வின் தன்மை நாம் சொல்லுல வரப்படும்போது பல நிலைகளை தெரியும். அப்ப அந்த கருத்துக்களை நாம் பதிவும்போது இங்க ரெக்கார்ட் ஆகுது. எதை நீக்க வேண்டும், எதை செயல்படுத்த வேண்டும் என்று எண்ணும் பொழுது இந்த உணர்வுகள் விளையுது.
அப்ப இந்த உணர்வின் வளர்ச்சி நாம் அங்கே எட்டிக்கிட்டே இருக்கோம். நாம் அதை மகிழ்ச்சியின் உணர்வு பெற வேண்டும். இப்ப உங்ககிட்ட பதிவு செய்திருக்கிறேன். அந்த எண்ணத்தை நீங்க வளர்த்து பழகணும். அப்படி பழகணும்னா நாம நிச்சயம் அந்த வளர்ச்சி பெற முடியும். இப்ப நாம கேட்கிறோம் எல்லாம் வெளியில போனோடனே புற உணர்வுகள் வரப்படும் போது இதை மறைக்குது. அப்ப நாம இதை மறைக்கப்படும் போது மீண்டும் இது தெளிவாகிறதுக்கு நேரம் ஆகுது. நம்மளால முடியலையேங்கிற இந்த விரக்தியினுடைய உணர்வு தான் பலவீனம். ஒரு தலையில சுமந்து வச்சாச்சுன்னா அது தூக்க முடியாம போகுது. இந்த மாதிரி வர்றதுல இருந்து நாம விடுபடணும். அதனால இப்ப இங்க வந்தவங்களை சுருக்கமா வர சொன்னதும், இப்ப நீங்க உங்களை அணுகி உள்ளவங்களை தயார் பண்றதும், இந்த உணர்வுகள் ஐக்கிய உணர்வை வளர்த்துக்கணும். நாம இந்த உலகில் எத்தகைய தீமை நிலைகள் வந்தாலும் அது மாற்றுவதற்கு வழி எதுவோ அதை நாம செய்துட்டே இருக்கோம். அந்த மகிழ்ச்சியின் அருணர்வு பெற வேண்டும், எல்லோருக்கும் பெறணும், இந்த உலகம் பெறணும், இது நம்மளுக்கு சொந்தமாக்கிக்கிட்டே வரணும். அதனால இப்ப மணி என்ன இருக்கும்? அப்படியே அப்பா 7ல இருந்து 7 3 மணி நேரம் ஆயிடுச்சு. இதை பதிவு செய்யணும். இதுக்காக வேண்டிதான் எல்லாரும் நினைப்பாங்க, சாமி தபோவனத்துல தியானத்துக்கு மட்டும் சொல்லி கொடுக்குற விட்டுட்டு தொழிலும் ஆரம்பிக்கிறாரே அப்படின்னு எண்ணலாம். நீங்க இங்க தியானத்தை மட்டும் கத்துக்கிட்டு நீங்க தொழிலுக்கு போக போகும்போது தொழில் என்ன செய்து வேற்று உணர்வு வளரும். அப்ப இங்க எடுக்கிறீங்க, அதை கலந்துடுறீங்க. அதனால இந்த தொழிலும் தொழில வரக்கூடிய எதிர்மறையும் அதுல இருந்து நாம விடுபடும் உணர்வினை இதை மாத்தணும். இப்ப நம்ம வர்றோம்னா வந்த உடனே ஆர்வத்துல வருவாங்க, அந்த குறைகளை கண்ட உடனே இதை விட்டுருவாங்க, குறைய வளர்த்துருவாங்க. அப்ப நாம அப்பப்ப சுட்டி காட்டி அந்த குறைகளை எப்படி நீக்கணும் அப்படிங்கிற உணர்வை அதை மாற்றி கொடுக்கும். அதை நாம இங்க உருவாக்கினால்தான் அந்த உணர்வு அனுபவம் நீங்க எழுத உதவும். உங்க மனசிலும் சரி இந்த உணர்வை விளை வைக்கவும் முடியும். ஒரு அக்ரிகல்ச்சர்ல அவங்க எந்தெந்த உணர்வின் சத்தை அதை எடுத்து ஒவ்வொரு செடியாக உருவாக்குனாங்களோ மாற்றி அமைத்தார்களோ, இதே போல நாம ஒவ்வொரு உடலையும் தன்னை உணர்வின் தன்மை மாற்றி உணர்வுக்கொப்ப உடல்கள் மாற்றி வந்ததோ நம்ம உயிர் மாற்றியதோ, இதே போலதான் நாம ஒவ்வொரு நொடியிலையும் இந்த தொழில் ஐக்கியம். ஏன்னா தொழில் செய்யாம வாழ்க்கை வாழ முடியாது. சொல்லுவாங்க, இவர் ஞானியை பத்தி பேசுறாரு, இந்த தியானத்துல உட்கார்ந்தவங்களுக்கு மகிழ்ச்சி அக்கட்சி பண்ணா ஒரு தொழில் உடல் நலம் பெறணும், தொழில் வளம் பெறணும், செல்வம் பெறணும், செல்வாக்கு பெறணும், சொல்வாக்கு பெறணும், இப்படி ஆசைதானே தோன்றான்னு மற்றவங்க சொல்லலாம். ஆக உடலுக்கு பணம் தேவை. பணம் இல்லைன்னா நாம எதுவுமே செய்ய முடியாது.